தந்தை பெரியாரின் மாணவராகவும் பேரறிஞர் அண்ணாவின் அன்பு தம்பியாகவும் முத்தமிழறிஞர் நம் மண்ணின் மைந்தர் கலைஞர் அவர்களின் உற்ற தோழராகவும் அண்ணனாகவும் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சமூக நீதியின் சரித்திர நாயகர் தளபதியார் அவர்களின் அன்னையாகவும் விளங்கிய நமது இனமான பேராசிரியர் அவர்களின் நூற்றி மூணாவது பிறந்தநாள். அவருடைய பிறந்தநாளை நமது முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளையின் சார்பாக அவருடைய திருவுருவ படத்திற்கு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடி விங் ஆலோசகர், மாநில ஆலோசகர் சகோதரர் கோவில் லெனின் அவர்கள் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்துவார்கள்.
பேராசிரியர் என்பவர் தன்னை பற்றி அவரே அறிமுகப்படுத்திக் கொண்டது, நான் முதலில் அன்பழகன், அதன் பிறகு பெரியாரின் மாணவன், அதன் பிறகு அண்ணாவின் தம்பி, அதன் பிறகு கலைஞரின் தோழன் என்று இதுதான் என்னுடைய அடையாளம் என்று சொல்லிக் கொண்டவர் பேராசிரியர். அவரிடம் இருந்தது அந்த கொள்கை உணர்வு, பகுத்தறிவு சிந்தனை, தமிழ் மொழி உணர்வு, தமிழர்களின் மரபு சார்ந்த வாழ்க்கை முறை. இதுதான் அவர் வந்து பேராசிரியர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவர் உண்மையிலேயே ஒரு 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 கல்லூரி பேராசிரியர், சரியான ஒரு பேராசிரியர் எப்படி ஒரு பாடம் நடத்துவாரோ, எப்படி ஒரு மாணவர்களை வழி நடத்துவாரோ, அது மாதிரி இந்த இயக்கத்தை வழி நடத்தியவர் பேராசிரியர். முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் கட்டி காத்து பல நெருக்கடியான சூழல்களில் தேர்தல் காலத்தில் வெற்றிகளும் தோல்விகளும் மாறி மாறி வந்த நிலையில் எதிரிகள், துரோகிகள் எல்லோரும் சூழ்ந்து இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்று நினைத்த அந்த நேரத்தில் எல்லாம் கலைஞர் அவர்கள் மிக திறமையாக, சாதுரியமாக தன்னுடைய உழைப்பின் மூலமாக எல்லாவற்றையும் வென்ற நேரத்தில் இந்த இயக்கத்தின் அந்த கொள்கை அரணாக அவருக்கு துணையாக நின்றவர் தான் பேராசிரியர். அதுதான் அவருடைய அவருடைய வாழ்க்கையின் சிறப்பு அப்படின்னு சொல்லணும்னா பேராசிரியரிடம் நாம் அதைத்தான் நம் நாம கற்றுக்கணும். ஒரு இன்றைக்கு ஏன் பேராசிரியரோட பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம், இதை பூவை போட்டோம், போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தோம், மிட்டாய் கொடுத்தோம், சா இது ஸ்வீட்டு கொடுத்தோம், முடிஞ்சிருச்சுன்னு அப்படி இல்லை. அவரை ஏன் நாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப இன்றைக்கெல்லாம் கூட பேசிகிட்டு இருக்காங்களே, இது தமிழனா திராவிடனா அப்படின்னு இன்றைக்கெல்லாம் கூட பேசிட்டு இருக்காங்க. ஏன் தமிழன்னு சொல்லாமல் திராவிடன்னு சொல்றீங்க? நீங்கள் வந்து தமிழை மறைப்பதற்காக, தமிழர்களின் பெருமையை மறைப்பதற்காக திராவிடன்னு வச்சுட்டு போறீங்க அப்படின்லாம் அவர் இந்த ஜாதிக்காரர், இவர் இந்த ஜாதிக்காரர், இல்லாத ஜாதியெல்லாம் கண்டுபிடிச்சி இல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. ஒரு பேராசிரியர் ரொம்ப அதை வந்து இந்த இயக்கத்தின் நோக்கம் என்ன, ஏன் திராவிடம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தவர் பேராசிரியர். அதனால பேராசிரியர் அவர். என்னன்னா, தமிழ் பேசுகிற எல்லோருமே தமிழராய் பிறந்து தமிழ் பேசுகிற எல்லோருமே தமிழர்கள் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எவனுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவு உணர்வு இருக்கிறதோ அந்த சூடும் சொரணையும் இருப்பவன் திராவிடன். தமிழன்னா எல்லாருமே இருந்துட்டு போயிடலாம், ஆனால் அந்த உணர்ச்சி இருக்கணும்ல, நான் தமிழன், என்னோட மொழியை காப்பாற்றணும், என்னோட இனத்தை காப்பாற்றணும், என் இன பகைவன் யாரு? ஆரியன் தான் என் இன பகைவன். அப்ப அவன் என்ன பண்றான்? அவன் சமஸ்கிருதத்தை இங்கே திணிக்கிறான், அந்த வேத மந்திரங்களை இங்கே திணிக்கிறான், பார்ப்பனத்தன்மையை இங்கே திணிக்கிறான். எங்கள்கிட்ட ஒரு வாழ்க்கை முறை இருந்தது, எங்களிடம் ஒரு இலக்கியம் இருந்தது, எங்களுக்கென்று பெ பெருமிதங்கள் இருந்தது. அதையெல்லாம் விழுங்கிவிட்டு எல்லாத்தையும் அவன் வந்து கோயிலுக்குள்ள அவன் தான் இருக்கிறான், சமஸ்கிருதத்தை தான் சொல்றான். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவன் தான் பூசை பண்ணுறான், அவன் தான் யாகம் வளர்க்குறான், எங்கள் வீட்டு கல்யாணத்தை அவன் தான் நடத்துகிறான். இது எதுக்கு? அவனிடம் நாம் ஏன் அடிமையாக இருக்க வேண்டும்? நாம் தமிழர்கள் நம்முடைய வாழ்க்கை முறைப்படி நாம் திருமணத்தை நடத்தணும், நம்முடைய வாழ்க்கையை வாழணும், நம்முடைய வழிபாட்டு முறையை கையில் எடுக்கணும் என்று வள்ளுவர் தொடங்கி வள்ளலார் வரையிலான அந்த சித்தர் மரபு, கைப்பற்றி அந்த சித்தர் மரபு உள்ளிட்ட எல்லாவற்றையும் ஆழ்ந்து படித்து உணர்ந்து அதை திராவிட இயக்கத்தினுடைய ஒரு வாழ்வியல் முறையாக கொண்டு சென்றவர் பேராசிரியர். உண்மையிலேயே மாநாடுகள் நடக்கும் பொழுது ரெண்டு நாள் மாநாடுலாம் நடந்துச்சுன்னா பேராசிரியர் வந்து முதல் நாள் மாநாட்டோட கடைசியில் அவர் தான் பேசுவார். ரெண்டாவது மாநாடு மாநாடு நிறைவடையும் பொழுது கலைஞர் பேசுவார். முதல் நாள் மாநாட்டோட நிறைவு வந்து பேராசிரியர் தான் பேசுவார். அந்த ஒரு அந்த அதை அதை உட்காந்து கேட்டுட்டா போதும், இந்த இயக்கம்னா என்ன, இதில் நாம் நம்மளோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத அப்படியே அந்த பாடம் நடத்துறதுல அப்படியே எல்லாருக்கும் அவர் வந்து பெரியார் காலத்திலிருந்து இயக்கத்தில் ஈடுபட்டவர். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் அவர் வந்து இப்போ அவர் மாமா ஊர் இந்த காட்டூர் தான். அதனால் அவர் நம்ம இந்த இருக்கக்கூடிய இந்த உயர் மேல்நிலைப் பள்ளி இருந்தது பிஎஸ்சி அப்போ அது வந்து கழக உயர்நிலைப் பள்ளி போர்டு ஹை ஸ்கூல்னு இருந்த நேரத்தில் அதில் படித்த மாணவர் அவர். ஒரு ஆண்டோ ரெண்டு ஆண்டோ அவர் இங்கே படிச்சிருக்கார். சொந்த ஊர் மாயவரம் பக்கத்தில் இருந்தாலும் அவங்க மாமா ஊர் இங்கே இருந்தனால இங்கே தான் அவர் வந்து பிறக்கிறார். காட்டூரில் தான் அவர் பிறக்கிறார். அப்புறம் கொஞ்ச நாள் இங்கே இந்த பள்ளிக்கூடத்துக்குலாம் வந்திருக்கார். அதாவது திருவாரூருடனும் அவருக்கு வந்து நெருக்கம் உண்டு. அதை விட முக்கியமாக திருவாரூரில் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து மாணவராக இருக்கும் பொழுது தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம்னு ஒரு அமைப்பை தொடங்கி அன்னைக்கே இந்த உணர்வுலாம் இருக்கணும் இளைஞர்கள்ட்ட. ஏன்னா நம்மளாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாம் இளைஞர்கள்லாம் வேற ஒரு கோணத்தில் வந்து அவங்கள திசை திருப்புறதுக்கு இன்றைக்கி நிறைய இருக்குது. ஆனால் அன்னைக்கு வந்து அவங்கள கொள்கை வழி கொண்டு வரணுன்ட்டு கலைஞர் அந்த இதை ஆரம்பித்தப்ப அவருக்கு பாரதிதாசன் அவர்கள் வந்து க வாழ்த்து கடிதம் அனுப்புகிறார். யார்? கலைஞருடைய அந்த மாணவர் மன்ற ஆண்டு விழாவுக்கு அவர் வாழ்த்து கடிதம் எழுதுகிறார். கிளம்பிட்டிருக்கான் தமிழ்ச்சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தைன்னு அவர் அனுப்புகிறார். அந்த நிகழ்ச்சிக்கு பலருக்கும் அழைப்படுத்திருக்கார் கலைஞர். ஆனால் யார் வருவாங்கன்னு ரயில் அடியில் போய் நிற்கிறார். ஒவ்வொரு ரயில் வரும்பொழுதும் ஓடி போய் அவர் தென்னை மற்றவங்களாம் நிற்கிறாங்க, யாராவது வருவாங்களா வருவாங்களான்னு. யாரும் பெரிய ஆட்கள்லாம் வரல. உடனே ஒரு ஏக்கத்தோடு இருக்கும் பொழுது அப்போ அந்த முதல் முதலாக அந்த ரயிலடியிலேருந்து இறங்கி, அந்த ரயிலேருந்து இறங்கி ரயிலடிக்கு வந்து கலைஞர்ட்டோட கையை பிடிச்சி நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் பேராசிரியர். அன்றைக்கு மாணவர் மன்றத்தில் பிடித்த கை இருவருடைய அந்த பொது வாழ்க்கையில் கடைசி வரை விலகாமல் இருந்த அந்த லட்சிய உறுதியை தான் நாம் வந்து பேராசிரியர்கிட்டேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது. நமக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பு என்பது நம்முடைய தலைவர்களில் பேரறிஞர் அண்ணாவை தவிர மற்றவர்கள் பெரியாராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், பேராசிரியராக இருக்கட்டும், தொண்ணூறு வயதை கடந்து வாழ்ந்தார்கள். இப்பொழுதும் அதை ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தொண்ணூற்றி மூன்று வயதிலே முப்பத்தொம்போது வயது காரர் போல சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரு வாழ்க்கை முறையும் அதில் கொள்கை உறுதியும் இவங்களுக்கு வந்து உண்மை இங்கே இந்த இடத்துல இருந்து இப்போ இங்கே பல பேர் வந்து இறை நம்பிக்கை உள்ளவர்கள். இறை நம்பிக்கை இருப்பது அவர்களுடைய தனிப்பட்ட இது, அதை யாரும் குறுக்கிடவும் முடியாது. ஆனால் நான் சொன்ன இவர்களுக்கு இறை நம்பிக்கையும் கிடையாது. ஆனாலும் இவர்கள் அந்த உறுதியுடன் இருந்தார்கள்னால் லட்சிய உறுதி, லட்சிய உறுதியில் இருக்கும் பொழுது தடம் மாறாமல் இருப்போம். வாழ்க்கையில் எந்த ஏற்றத்தாழ்வையும் நம்மால் சமாளிக்க முடியும் என்பதற்கு பேராசிரியரை போன்ற சிறந்த உதாரணம் கிடையாது. அவருடைய புகழை என்றும் போற்றுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி.